நம்ம தென் தமிழகத்தின் பெருமை திருச்செந்தூர் முருகன் கோவில். அதோட ராஜகோபுரம், அதாவது பிரதான கோபுரம் ஏன் எப்பவும் பூட்டியே இருக்குன்னு தெரியுமா? இது ஒரு மர்மமான கதைங்க, வாங்க தெரிஞ்சுக்கலாம். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் கடலை நோக்கி கிழக்கு திசையில் அமைந்துள்ள ஒரு அற்புதமான புண்ணியத்தலம். இங்க முருகப்பெருமான் எழுந்தருளியிருக்கார். ஆனால் இந்த கோவிலோட பிரம்மாண்டமான ராஜகோபுரம், அதாவது பிரதான கோபுர வாசல், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து நிரந்தரமா பூட்டியே இருக்குங்க. இந்த வாசல் வருஷத்துல ஒரே ஒரு முறை சூரசம்ஹாரம் முடிஞ்ச அடுத்த நாள் நள்ளிரவு முருகப்பெருமானின் திருக்கல்யாணம் நடைபெறும் பொழுது மட்டும் சில வினாடிகள் திறக்கப்படும். ஆனா அப்போதும் கூட பக்தர்கள் உள்ளே செல்லவோ வெளிவரவோ அனுமதி கிடையாது. இது பலருக்கும் புரியாத ஒரு பெரிய புதிர். இந்த ராஜகோபுர வாசல் மூடப்பட்டதற்கு பல காரணங்கள் சொல்லப்படுது. முதல்ல, கோபுரத்தின் பிரம்மாண்டமான உயரம் காரணமா பக்தர்கள் அதன் வழியே செல்லும்போது விபத்துக்கள் ஏற்பட்டு காயமடைந்ததால பாதுகாப்பு கருதி மூடப்பட்டதாம். இன்னொரு சுவாரஸ்யமான காரணம் என்னன்னா, பொதுவாக கோவில்களில் மூலவரும் பிரதான கோபுரமும் நேருக்கு நேர் இருக்கும். ஆனால் திருச்செந்தூரில் முருகப்பெருமான் கிழக்கை நோக்கி நிற்க ராஜகோபுரம் அவருக்கு பின்னால் அமைஞ்சிருக்கு. இந்த அசாதாரண அமைப்பும் ஒரு காரணம்னு சொல்றாங்க. மேலும் ஒரு காலத்துல ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் மட்டுமே இந்த பிரதான வாசலை பயன்படுத்தியதாகவும், இதனால் ஏற்பட்ட பல பிரச்சனைகளாலும் இந்த வாசல் நிரந்தரமாக மூடப்பட்டதாகவும் ஒரு வரலாற்றுத் தகவல் இருக்கு. இந்த கோபுரம் நூற்று ஐம்பத்து ஏழு அடி உயரமும் தொன்னூறு அடி ஆழமான அஸ்திவாரமும் கொண்டது. கோபுரத்தின் உச்சியில ஒன்பது கலசங்கள் கம்பீரமா நிற்க கோபுரம் முழுதும் எண்ணற்ற சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கு. கோவில் பல ஆயிரம் வருஷம் பழமையானதா இருந்தாலும் இந்த ராஜ கோபுரம் பதினேழாம் நூற்றாண்டில் ஆறுமுகசாமி நாடார் என்பவரால் கட்டப்பட்டது. அவருடைய திருவுருவச் சிலையையும் கோவிலில் இன்றும் காணலாம். மேலும் வீரபாண்டிய கட்டபொம்மன் காலத்து மணி ஒன்று ராஜகோபுரத்தின் ஒன்பதாவது தளத்தில் வைக்கப்பட்டு அதன் அதிர்வு மிகுந்த ஒலி இன்றளவும் கேட்கிறதாம். அட, இப்படி ஒரு நீண்ட கால மர்மம் நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவில் ராஜகோபுரத்துல இருக்கான்னு ஆச்சரியமா இருக்கா? உண்மை என்னன்னு முருகப்பெருமானுக்கேதான் வெளிச்சம். இது வெறும் ஒரு கோவிலின் கதையா இருக்கலாம். ஆனால் இதன் பின்னால் பல வரலாற்று, சமூக மற்றும் ஆன்மீக காரணங்கள் மறைந்திருக்கலாம். இந்த ராஜகோபுர மர்மம் பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல்கள் தெரிஞ்சா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை உங்க நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.